ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். தேங்காய் வச்சு ஒரு நாலு ஸ்பூன் பாசிப்பருப்பு அதுக்கு வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது தேங்காய் திரட்டு பால்னு சொல்லுவாங்க, திரட்டு பால்னு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்லேயே வச்சு நம்ம பொன்னிறமாக பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதும். பாருங்க, பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. நல்லா இதை ஆறட்டும், ரொம்ப கருகிடக்கூடாது, ஆறட்டும். நல்லா இந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க பாசிப்பருப்பை. இப்போ வந்து நான் ஒரு தேங்காவை எடுத்து துருகி வச்சுருக்கேன், இதையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தேங்காய் எடுத்து ஃபுல் தேங்காவையும் நான் துருகி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நம்ம மொதல் ஒரு சுற்று தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்க, நான் ஒரு மொதல் ஒரு சுற்று தண்ணி இல்லாமல் அடிச்சுக்கிட்டே இப்போ ஒரு அரை கிளாஸுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். சின்ன கிளாஸுக்கு, நிறைய நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ இதையும் நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றலை, ப இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது இப்போ இருக்கட்டும். அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூனுக்கு நெய் ஊற்றினா போதும், நிறைய ஊற்ற வேணாம். ஒரு ஸ்பூனுக்கு நெய் ஊற்றிட்டு நான் ஒரு பதினஞ்சு முந்திரி இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நெய் உருகட்டும். பாருங்கள், நெய் நல்லா உருகிருச்சு. இப்போ அதை இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியை முந்திரி நல்லா வறுபடட்டும். இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேகமாகவே இதை செஞ்சிடலாம். நமக்கு மூணே மூணு பொருள் இருந்தால் மட்டும் போதும். இந்த அரையாண்டு லீவுலலாம் நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இப்போ பாருங்கள், முந்திரி நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் நெய்யோடு இருக்கட்டும். நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதையும் இதோட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்க, நம்ம ஊற்றுனதுமே ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சே கிள கிளறி விட்டுறணும். இல்லைன்னா பிடிக்கும் நமக்கு. சிம்மில் வச்சு தான் நம்ம இப்படி கிண்டி விடணும். பாருங்க, இப்படி கை விடாமல் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்காவது கிண்டணும். கொஞ்சம் அடி பிடிக்கும், சிம்லேயே வச்சு கிண்டுங்க. பாருங்க, நம்ம ஒரு நாலு நிமிஷம் கிண்டுனதும் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப்பு. நீங்கள் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட இருக்க வெல்லத்தை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறணும். நல்லா நாட்டு சர்க்கரையை போட்டு கிண்டிட்டேன். இப்போ ஒரு ஏழு நிமிஷமாவது நம்ம சிம்மில் வச்சு இதை கிண்ட போகிறோம். நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஏழு நிமிஷமாவது நம்ம சிம்மில் இதை கிண்டணும். அந்த பாருங்கள், இப்போ சூப்பராக அதில் ஒட்டாமல் திரண்டு வருது பாருங்கள். நமக்கு ஒட்டாமல் இப்படி திரண்டு வரணும். ஒரு ஏழு நிமிஷமாவது இப்படி நம்ம திரட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் நமக்கு சூப்பராக ரெடி ஆகும். இதுக்கு நெய் நமக்கு தேவையில்ல, வேணும்னா நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் இருந்தால் கரெக்டான பதம் வந்துடும். இதை நம்ம வெளியில் வச்சும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். சூப்பராக அல்வா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நமக்கு சட்டியிலே ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பண்ண ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆச்சு இப்படி கிண்டுறதுக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் வாசனைக்காக நெய் ஊற்றுனேன். நீங்கள் தேவைன்னா நெய் ஊற்றலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம். நெய் ஊற்றாமல் கூட சாப்பிட்லாம். தேங்காய் போட்டிருக்கனால நமக்கு நெய் தேவையில்லை. நெய் நிறைய ஊற்றுனா திகட்டும். இதை ஆறுனதும் நம்ம உருண்டையாவோ இல்லை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கட் பண்ணி கூட சாப்பிட்லாம். ஆறட்டும். ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுப்போம் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக அல்வா மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். தேங்காய் பால் அல்வா மாதிரியே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம உருண்டை பிடிச்சி கூட இதை நம்ம உருண்டை பிடிச்சி கூட சாப்பிட்லாம். தேங்காய் திரட்டு பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. தேங்காய் பால் அல்வா மாதிரியே இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.